Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃபிளவர் 65 எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விடுங்க. நம்ம காலிஃப்ளவரில் இருக்கிற புழு பூச்சி எதுவும் இருந்துச்சுன்னா அது அந்த சுடுதண்ணியிலே செத்துரும். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே சிக்கன் 65 தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், இது எல்லாத்தையும் நம்ம காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இது கூட ஒரே ஒரு முட்டை உடைச்சி ஊற்றிக்கலாம். முட்டை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா அது ஊறிட்டும். இப்போ பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அப்பப்போ திருப்பி விடுங்க. ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு ஒன்ஸ் திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்க, மசாலாலாம் நல்லா கோட்டிங் ஆயிருக்கு. இப்போ பாருங்க, நம்மளோட காலிஃபிளவர் 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த பேட்ச் காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு ஒன்ஸ் திருப்பி திருப்பி போடுங்க. என்ன இது முறையாக வந்திருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம முட்டை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால முறையாக வந்திருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் முட்டை சேர்க்காம கூட நீங்கள் காலிஃப்ளவர் பொரிச்சுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ ரொம்ப டேஸ்டான காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷில் நம்ம உப்பு எதுவும் சேர்க்கல. ஏன்னா நம்மளுக்கு சிக்கன் 65 தூள்லேயே வந்து உப்பு சேர்த்துருந்துச்சு, அதனால நம்ம சேர்க்கல. ஒருவேளை நீங்கள் தனியாக பண்ணுறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கார்ன்ஃப்ளவர், அது கூடவே உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்து பாருங்க. அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.